உங்களுடைய கணவன் அல்லது உங்க மனைவி இல்ல உங்க குழந்தைகள், அவங்களுக்கு நீங்க எவ்வளவு Gift கொடுத்துருப்பீங்க? நிறைய கொடுத்துருப்பீங்க தானே. ஆஹ் உங்க மனைவியா இருந்தா பட்டு புடவை வாங்கி கொடுத்துருப்பீங்க, தங்கத்துல நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, வீடு வாங்கி கொடுத்துருப்பீங்க, பிள்ளைங்களுக்கு லேட்டஸ்ட் ஃபோனு, காலேஜ் அட்மிஷன், உங்க கணவருக்கு நீங்க ந- மனைவிகள் நிறைய Gift. இதெல்லாம் கிஃப்டே கிடையாதுங்க. இது எதுவுமே Gift கிடையாது. உங்க வாழ்க்கை துணைவன் அல்லது துணைவிக்கோ உங்க குழந்தைகளுக்கோ நீங்க கொடுக்கிற பெரிய Gift நீங்க ஆரோக்கியமா இருப்பது மாத்திரம்தான். உங்களினுடைய ஆரோக்கியம்தான் அவங்கள அவங்க வாழ்க்கையில அவங்க சாதாரணமா வாழறதுக்கு அவங்களுக்கு வழி செய்யும். இது நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெரிய உண்மை இது. அதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்னு ஒரு ஆள் சொன்னா அந்த லைஃப்ல ஏதோ சரியில்லைன்னு அர்த்தம். ஏதாவது ஒண்ண நிறுத்திக்கணும், குறைச்சிக்கணும், இல்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். உங்க ஹெல்த்துக்கு என்ன தேவைன்னு உங்க மனசுக்கு நல்லா தெரியும். சும்மா தெரியாதுன்னா சொல்லாதீங்க, கட்டாயம் தெரியும். அதுக்கு நேரம் இல்லை, அதுக்கு டைம் இல்லை, அதை விட முக்கியமா ஒண்ணு வந்துருச்சு, ஆபீஸ்ல எங்க விடுறாங்க, நெய் நெய்ன்னு பிடுங்கி எடுக்கிறாங்க, இப்படிலாம் காரணத்தை சொல்லி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆஹ் மிக மிக முக்கியமானது உங்க ஹெல்த். இப்ப நான் சொல்றது என்ன மாதிரி ஆஹ் நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு மாத்திரம் நான் சொல்லல, இளைஞர்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஏன்னா you have to begin early. எவ்வளவு சீக்கிரம் உங்க ஆரோக்கியத்தை நீங்க பாத்துக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு நாள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.